நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை நாம் உணர்ந்து செயல்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திராடம் thiruvonam அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர்கள் எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 2024 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக நல்லதொரு மேன்மையை தரக்கூடிய மாதமாக இருக்கும். முதல்ல சனி, ஏழாம் நாட்டு சனி நமக்கு கடைசி 2.5 வருடங்கள். அடுத்தது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் பார்வையை நம்மையும் பார்க்குறான். அது மட்டும் இல்லை, நம்முடைய ஐந்தாம் வீட்டையும் குரு இருக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டையும் பார்க்குறான். ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருந்து 7, 8, 9ஆம் வீட்டில் புதன் சூரியன் சுக்கிரன் கேதுவோடு சம்பந்தப்பட்டு அந்த சுக்கிரன் 10ஆம் வீட்டிற்கு குடிபெயர்கிறார் மாதத்தினுடைய பிற்பகுதியில். இவைகளெல்லாம் நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை, லாபத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நம்முடைய ஐந்தாம் வீட்டுக்கும் 5, 7, 8, 9, 10க்கும் உடையவனான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் 9இல் சூரியனோடு புதனோடு இருந்தாலுமே அவன் ஆரம்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகளை தந்தாலுமே நாம் எதிர்பார்த்த அளவு வருவாய் வர்றதில்லை சார். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரிதான், சாதாரணமாக ஒரு எதிர்பார்ப்பே இருந்ததுனாலும் மணி ஃப்ளோ ஆரம்பத்தில் இருக்காது. ஆனால் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 10-15 தேதிக்கு மேலே, அதாவது ஒரு 25 தேதி, செப்டம்பர் 25 தேதிக்கு மேலே நிச்சயமாக இந்த மாதம் நமக்கு நல்லதொரு மணி ஃப்ளோ இருக்கக்கூடிய மாதமாகத்தான், பணப்புழக்கம் கொட்டக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும். யாருக்கு? மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் நம்முடைய ராசியை 8ஆம் பார்வையாக பார்க்கிறார், குரு 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். மகர ராசியை குருவினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை நமக்கு இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு நல்ல பிஸ்னஸ் இருப்பவர்களோ அல்லது வீடு மனை வாங்க எத்தனைப்பவர்களோ வீடு மாறக்கூடியவர்களோ அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் மூன்றாம் பார்வையை ராகுவனுடைய பார்வை இருக்கிறதுனால் சிறு சிறு தடைகள் வரும். அந்த தடைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். எப்படி சார் தடை வரும்? ஒரு லோன் போகிறோம், அப்ளிகேஷன் போடுறோம்னா ஐசிஐசிஐ பேங்கில் போட்டிருக்கோம்னா இழுத்தடிச்சுட்டே இருப்பான். அந்த தடை நமக்கு என்ன செய்ய சொல்லும்? சார் இந்த பேங்கை விட்டு வேறு பேங்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல தோணும். இந்த மாதிரியான தடைகள். அதே மாதிரி ரொம்ப நாள் ஒரு ஷேர் வாங்கி வச்சுருப்போம், அந்த இது ஷேர் போகவே போகாது. இப்போ தான் ஏதோ சரி லாபம்னு வர வேண்டாம், ரொம்ப ஏதோ இருக்கிறத கொடுத்துட்டு வெளில வந்துட்டு வேறு எதுலையா இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு தடக்கூடிய தடைகள். ஆனால் நமக்கு ஃப்ளோ இருக்கும், நமக்கு வரணும்னு எழுதி வச்சிருக்கு, அந்த சிறு சிறு தடைகள் இருக்கும். அப்படிப்பட்டதுனால இந்த புரட்டாசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதுவும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக கவலைப்பட வேண்டாம்.
உத்திராடம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கவலை பண்ணும். thiruvonam எதை எடுத்தாலும் நல்லதொரு மூவை எடுத்து நம்ம போய்கிட்டே இருக்கலாம். நம்முடைய ஏழாம் வீட்டுக்குடையவன் சந்திரன் சனியோட சம்பந்தப்பட்ட ஆரம்பத்தில் இருக்கான். ஏன்னா இந்த மாதம் பிறக்கச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய எட்டுக்குடையவன் 9 வேலை சூரியன் வந்து புதன் வீட்டில் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கான் 9ஆம் இடத்துல. நமக்கு ஆறுக்குடையவன் 9ஆம் வீட்டில் இருக்கான். இருந்தாலுமே அந்த வீட்டுக்குடையவன் அந்த வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் கொஞ்சம், அதாவது திங்க் பண்ணி எடுப்போம். அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் எதையும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து திங்க் பண்ணி எடுக்கிறோன்னா அந்த முடிவுகள் எல்லாமே நமக்கு நன்மையை தரக்கூடிய முடிவுகளாக அமைந்திருக்கிறது. குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக நம்ம வந்து குரு செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு மங்களகரமான செயல் நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருந்த புரட்டாசி மாதம் அந்த செயல் நமக்கு சாத்தியக்கூறாக அமைந்திருக்கும். நாமளே ஒரு, அதாவது மங்களகரமான செயல்னா குழந்தை பிறக்கலாம், ஒரு ஹோமம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம், ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சி நம்ம வீட்டில் நடக்க போயிடுது அப்படிங்கிறது இது உதாரணமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு, மெடிசன் துறையில் இருப்பவர்களுக்கு, அதாவது மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. மூமெண்ட்டில் இருக்கிறவர்கள் டூரிசமாக இருக்கலாம், சின்ன தள்ளுவண்டி செய்யப்படுபவர்களுக்கு, ரீட்டைல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரீட்டைல் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மணி ஃப்ளோ இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எதுவாக இருந்தாலுமே இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக, நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க, நிதானமாக செயல்படுவது. எந்த ஒரு யார்கிட்டையுமே நம்ம அவசரப்பட்டு வாயை வார்த்தையை விட்டுற வேண்டாம். அதே மாதிரி சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள், என்ன சார் நான் உங்களை வந்து 10 தரமாக பார்த்துன்னு போயிட்டுருக்கேன், நீங்கள் ஒன்றும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மனசை நொந்து போய் எந்த வார்த்தையும் விட்டுவிட வேண்டாம் மகர ராசிக்காரர்கள். ஏன்னா நிச்சயமாக நமக்கு சாத்தியக்கூறு நிறைய இருக்குது, லாபங்கள் நிறைய வரணும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதனால் அவசரப்படாமல் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நமக்கு சாதகமாக இருக்கும் என்று நினைப்பது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவர்கள், விவசாயம் அல்லது ரியல் எஸ்டேட் அது சேர்ந்த தொழில் பண்ணுபவர்களுக்கு நிச்சயமாக செவ்வாயினுடைய பார்வை இருக்க லாபஸ்தானாதிபதி 11ஆம் வீட்டுக்குடையவன், 4ஆம் வீட்டுக்குடையவன், 8ஆம் பார்வையை நம்ம பார்க்கறதுனால மகர ராசிக்கு அந்த தொழில் இருப்பவர்களுக்கு அந்த இதில் ஈவன் ஷேர்ஸ் புறவங்கிற மாதிரி அந்த மாதிரி ஷேர்ஸ் வாங்கி போட்டிருந்தா கூடமே நிச்சயமாக அது ஏறக்கூடியது சான்சஸ் நமக்கு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருவனுடைய பார்வை நம்முடைய 11ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால இந்த டீச்சிங் லைனில் இருக்கிறவர்களுக்கு நல்லதொரு ஏற்றம் தரக்கூடியதாக, அல்லது யாருக்காவது நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருக்கேன் சார், எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடியதாக நாம் யாரை போய் பார்க்கணுமோ அவர்கள் ஆன்மீகவாதியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறார்கள். இவைகளுக்கெல்லாம் மேலே சனி பகவானை ஈவினிங் 7 to 8 சனிக்கிழமைகளில் வணங்கி வருதல், ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் தவறாமல் வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.